இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு சில வசனங்கள் மூலமா இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் சொல்றேன். அல்லாஹ் தன் திருமறையில சொல்லி காட்டுறான், உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியினாலும் பொருளாதாரங்களை சேதப்படுத்தியும் உங்கள் உயிர்களை சேதப்படுத்தியும் அல்லாஹ் சோதிப்பான். யார் ஒருவர் அந்த சோதனையை பொறுமை காத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நற்செய்தியை கூறுவீராக. அல்லாஹ் நபிக்கு ஒரு செய்தியை சொல்றான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர் என்ன பதில் சொல்வார்னா, இந்த மாதிரி சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட என்னுடைய அடியான் பதில் சொல்லுவான், நான் எங்கள் இறைவனுக்கே உரியவன், அவனிடமே செல்ல இருக்கிறேன் என்பதாக பதில் சொல்லுவாரு. அப்படி யார் ஒருவர் அந்த பதிலை சொல்கிறார்களோ அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் அவருக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான். சில இஸ்லாமியர்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க மௌத்துக்கு மட்டும் சொல்லக்கூடிய விஷயம். அல்லாஹ் ஆனா என்ன சொல்றான், என்னுடைய அடியானை நான் சோதிக்கும் பொழுது ஒரு சின்ன கஷ்டம் கொடுக்கிறப்ப அவன் என்ன பதில் சொல்லுவான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த உலகத்திலே ஒருவர் வாழ்ந்து விடுவார், அதை நினைச்சு கஷ்டப்படலாம். என்ன இந்த இடத்துல சொல்றோம், நாங்கள் எங்கள் அல்லாஹ்வுக்கு தான் உரியவங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்லப்பா, எவ்வளோ பெரிய சோதனை நடந்தாலும் பரவாயில்லப்பா, உயிரே பிரிந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் எங்கள் இறைவனுக்குரியவர்கள், அவனிடம் தான் போக இருக்கிறோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
الله أكبر، الله أكبر.